அங்க கொட்டளவர் வந்து சில எல்லாம் பண்ணி பாவ ஒரு ஆளு இல்ல ஆளு இல்ல அதுல என்ன சொன்னாங்க அதுல என்ன சொன்னாங்க அதெல்லாம் என்ன சொன்னாங்க இல்ல வேற வேற ரிசல்ட் கேட்கறதெல்லாம் naya nga mokanikulu la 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 mokanikulu la la mokanikulu la. சொல்லுாருங்க நீங்கள் வந்து ரொம்ப இதுவாக இருக்கு இருக்கிற ஒரு மாதிரி ஆனால் எங்கள் சார் உங்களுடைய வயசு வந்து இருபத்தஞ்சா முப்பத்தஞ்சா நாற்பத்தஞ்சா அப்படின்ற மாதிரிலிருந்து இருக்குது ஏன்னா அவ்வளோ எளிமையாக இருக்குங்க உங்களுடைய இந்த சார் பார்க்கணும் என்ன அவர் <laughs> வந்து <laughs>